Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru ராயாம். Y R S K மண்டலம் பஜன்ஸ் குழுவினுடைய துதியாரம் பாடல்கள் ஆன்லைன் பயிற்சி வகுப்பு வாரந்தோறும் திங்கட்கிழமை நடைபெற்று வருகிறது. அதிலே பதினாறாவது பாடல் திருமதி அணுவெண்ணிலா, புலவர் அணுவெண்ணிலா அவர்கள் பகவான் மீது இயற்றிய யோகி தன்னை கண்டபோது என்னும் பாடல். இது பகவானுடைய திருமுன்பே அவர் பாடுகின்ற பாக்கியம் பெற்றவர். திருமதி அணுவெண்ணிலா அவர்கள் பல்வேறு ஞானிகளை தரிசித்து பல நூல்களை தமிழில் தந்தவர். வியக்க வைக்கும் விசிறி சாமியார் என்கின்ற அவர் யோகியை பற்றி எழுதிய புத்தகம் பத்திரிகைகளிலே தினசரி ஒரு தொடராக வந்து ஒரு புத்தக வடிவிலும் வந்திருக்கின்றது. அந்த அளவிற்கு நம் காலத்திலே யோகியை சாதாரண மக்கள் மத்தியிலே கொண்டு செலுத்த அவருடைய எழுத்து மிகவும் உதவி இருக்கிறது. அந்த வகையிலே புலவர் அணுவெண்ணிலா அவர்கள் நம்முடைய வணக்கத்திற்குரியவர்கள். அவர் முதன் முதலாக யோகியை தரிசித்த போது அவருள் எழுந்த ஒரு மாற்றங்களை அழகு தமிழில் கவிதையாக வடித்து பாடியிருக்கின்றார். யோகி தன்னை கண்டபோது யோகம் வந்தது, மன ரோகம் யாவும் சாம்பலாகி மறைந்து போனது. ஒரு ப யோகியை கண்டபோது அவருக்குள் என்ன நிகழ்ந்தது? அது ஒரு யோகம். யோகிதனை கண்டபோது யோகம் வந்தது, மன ரோகம் யாவும் சாம்பலாகி மறைந்து போனது. இந்த மனதினுடைய விகாரங்கள் எல்லாம் சாம்பலாகிட்டது. தாகமெல்லாம் தீர்ந்து தீர்ந்தனால் தவிப்பும் மாய்ந்தது. யோகி அடைந்த உடனே என்ன தாகம்? ஆத்ம தாகம். அது அடுத்த என்ன சொல்ற? ஆத்ம தாகம் எல்லாம் தீர்ந்ததனால் தவிப்பும் மாய்ந்தது. ஆத்ம தாகம், ஒரு ஆத்ம தெளிவு வருகின்ற போது அங்கே தவிப்பு நம்மை விட்டு அகன்று விடுகிறது. என் சோகமெல்லாம் நீங்கி நெஞ்சில் சுகமும் சேர்ந்தது. யோகியை கண்டபோது அவருக்குள் என்ன நடந்தது அழகழகாக சொல்கிறார். அந்த சோகமெல்லாம் நீங்கி நெஞ்சில் சுகமும் சேர்ந்தது. அவருடைய ஆனந்தம் நமக்குள் வந்தது, நமக்குள்ளும் அது நிறைந்தது. கடவுள் தன்னை காண ஒரு காலம் வந்தது, என் உடமையாவும் அவனுக்கென்றே உணர்வு. மிக அற்புதமான அழகிய வழி. கடவுள் தன்னை காண ஒரு காலம் வந்தது. ஆம், நம்முடைய காலத்திலே எண்பதுகளிலே தொண்ணூறுகளிலே இறைவன் திருவண்ணாமலையில் வந்து அமர்ந்து நம்மோடு உரையாடி உறவாடி நம்மையெல்லாம் வாழ்த்துகிறார் என்பது ஒரு வரலாறு. அந்த இறைவனை காண்கின்ற பாக்கியம் பல்லாயிரம் பக்தர்களுக்கு கிடைத்ததை உணர்ந்து பார்த்தவர்கள் சில நூறு அன்பர்கள். அவர்களில் ஒருவர் புலவர் அணுவெண்ணிலா அதை அழகாக தமிழில் சொல்கிறார். கடவுள் தன்னை காண ஒரு காலம் வந்தது, என் உடமையாவும் அவனுக்கென்றே உணர்வு. சரணாகதி தான். கடவுளை கண்டால் மறுகணம் நாம ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் nothing, everything is father alone. Yogi சொன்ன மாதிரி எல்லாம் அவர் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்ற அந்த சரணாகத உணர்வும் நம்மிடம் பூத்துவிடும். விடமுடியா பந்தம் என்னுள் விளைச்சலானது, வானம் தொட முடியா தொலைவு சுருங்கி நேயமான அற்புதமான தமிழ் வரி. அந்த யோகியை கண்டதனால் என்ன வருது? விடமுடியா பந்தம். எனக்கு அவருக்கு ஒரு விடமுடியா பந்தம், ஜென்ம ஜென்மமாக தொடர்கின்ற அந்த பந்தம், ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் உள்ள அந்த ஈர்ப்பு, அந்த பந்தம் என்னுள் விளைச்சலானது. வானம் தொட முடியாத தொலைவி சுருங்கி நேயம். வானம் கூட என் பக்கத்தில் இருந்தது. பாரதி சொல்வான், வானம் வசப்படும் என்கிற வார்த்தை. அதை புலவர் அணுவெண்ணிலா இன்னொரு வகையில் சொல்கின்றார். தொட முடியாத தொலைவில் இருந்த அந்த வானம் சுருங்கி என் அருகில் வந்தது என் நேயத்தால். இதுதான் யோகி செய்த அற்புதம். மமதை என்னும் மலை நொறுங்கி மாயமானது. நான் என்கின்ற ஆணவத்தில் இருந்தேன், அந்த மமதை நொறுங்கி மாயமானது யோகி கண்ட மாத்திரத்திலேயே. சமதர்ம சாந்தம் அருவி பூத்து சிரித்தது. என் மனதுக்குள் எல்லாரையும் சமமாக பார்க்கின்ற அந்த சமதர்ம சாந்தம் பூத்து சிரித்தது. எப்பேற்பட்ட மாற்றம் பாருங்க. யோகி தன்னை பக்தனுக்குள் கொண்டு தருகின்றார். அதான் இந்த பாடல் உணர்த்துகிறது. எனது எனது என்பதெல்லாம் ஒளிந்து போனது. நான் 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 எனது எனது என்கின்ற அந்த தத்பாவம் அது முற்றிலுமாக நீங்குகிறது. கனவு நினைவு வாழ்வு முழுதும் அடிமையானது. கனவிலும் நனவிலும் எப்போதும் யோகிதான். யோகிக்கு அடிமை செய்வதிலேயே ஒரு அன்பு. கனவிலும் நனவிலும் நம்மை ஆக்கிரமிப்பவராக யோகி மாறினார் என்பதுதான் ஒரு அனுபவம். இதை அழகாக சொல்லியிருக்கின்றார். கண்களிலே கருணை ஒளி காட்சியான யோகியினுடைய விழிகளில் விழிகள் தான் அழகு. அந்த அந்த அதை மொழிந்திட வழி இல்லை என்று கூட அடியேன் பாடல் வரிகளில் வரும். கண்களிலே கருணை ஒளி காட்சியானது. அந்த கண்கள் அந்த கருணை ஒளி வீசியது. மன புண்களின் ரணம் மாறி அங்கு புனிதம் செய்தார். அவர் அந்த அருள் கண்களோடு நம்மளை பார்க்கும்போது நம்ம மனதினுடைய ரணங்கள் ஆகிய புண்களெல்லாம் அங்கே நீங்கி அது சாந்தமாகிறது. விண்ணிலிருந்து தோன்றி வந்து விந்தை புரிந்தது. இது மண்ணுக்கு வந்தது. எங்கிருந்து வந்தது? இது விண்ணிலிருந்து வந்தது. விண்ணிலிருந்து தோன்றி வந்து விந்தை புரிந்தது. எண்ணில்லாத வேதனைகள் மறைந்து மாய்ந்தது. என்ன அருமை! யோகியை கண்ட ஒரு பக்தனுடைய நிலை அன்றைக்கு எப்படி ஆனது என்பதை அழகு தமிழில் அற்புதமாக புலவர் அணுவெண்ணிலா அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அந்த அழகு பாடலை நாம் அனுதினம் பாடி யோகியை பருகலாம். இந்த பாடலை பாடும்போது யோகியை நேரடி பார்க்காதவர்கள் கூட இந்த பாடலை பாடும்போது நேரில் பார்த்த ஒரு அனுபவம் இந்த பாடல் வழியாக கிடைக்கும். இது பகவான் திருமுன்பு பாடி அவரால் ஆசி பெறப்பட்ட பாடல். அதனை இப்போது வழங்க நம்முடைய திருமதி செல்லம்மாள்சங்கர் அவர்கள் வருகின்றார்கள். Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Jaya Guru Raya, Yogi Ram Surat
Sadgurunath Maharaj கி
Jai. Om.
யோகி தன்னை கண்டபோது யோகம் வந்தது, மனரோகம் யாவும் சாம்பலாகி மறைந்து போனது. யோகி தன்னை கண்டபோது யோகம் வந்தது, மனரோகம் யாவும் சாம்பலாகி மறைந்து போனது.
தாகமெல்லாம் தீர்ந்ததனால் தவிப்பு மாய்ந்தது. ஆத்ம தாகமெல்லாம் தீர்ந்ததனால் தவிப்பு மாய்ந்தது. என் சோகமெல்லாம் நீங்கி நெஞ்சில் சுகமும் சேர்ந்தது. என் சோகமெல்லாம் நீங்கி நெஞ்சில் சுகமும் சேர்ந்தது. யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. கடவுள் தன்னை கண்ட ஒரு காலம் வந்தது. கடவுள் தன்னை காண ஒரு காலம் வந்தது. என் உடமையாவும் அவனுக்கென்றே உணர்வு பூத்தது. கடவுள் தன்னை காண ஒரு காலம் வந்தது. என் உடமையாவும் அவனுக்கென்றே உணர்வு பூத்தது. விட முடியா பந்தம் என்னுள் விளைச்சலானது. வானம் தொட முடியா தொலைவு சுருங்கி நேயமானது. வானம் தொட முடியா தொலைவு சுருங்கி நேயமானது. யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. மமத என்னும் மலை நொறுங்கி மாயமானது. மமத என்னும் மலை நொறுங்கி மாயமானது. சமதர்ம சாந்தம் அரும்பி பூத்து சிரித்தது. சமதர்ம சாந்தம் அரும்பி பூத்து சிரித்தது. எனது எனது என்பதெல்லாம் ஒழிந்து போனது. எனது எனது என்பதெல்லாம் ஒழிந்து போனது. கனவு நினைவு வாழ்வு முழுதும் அடிமையானது. ஐயா கனவு நினைவு வாழ்வு முழுதும் அடிமையானது. யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார், யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. கண்களிலே கருணை ஒளி காட்சியானது. மன புண்களின் ரணமாறி புனிதம் சேர்ந்தது. கண்களிலே கருணை ஒளி காட்சியானது. மன புண்களின் ரணமாறி புனிதம் சேர்ந்தது. விண்ணிலிருந்து தோன்றி வந்து விந்தை புரிந்தது. விண்ணிலிருந்து தோன்றி வந்து விந்தை புரிந்தது. எண்ணிலாத வேதனைகள் மறைந்து மாய்ந்தது. எண்ணிலாத வேதனைகள் மறைந்து மாய்ந்தது.
யோகி தன்னை கண்டபோது யோகம் வந்தது. மனரோகம் யாவும் சாம்பலாகி மறைந்து போனது. தாகமெல்லாம் தீர்ந்ததனால் தவிப்பு மாய்ந்தது. ஆத்மதாகமெல்லாம் தீர்ந்ததனால் தவிப்பு மாய்ந்தது. என் சோகமெல்லாம் நீங்கி நெஞ்சில் சுகமும் சேர்ந்தது. என் சோகமெல்லாம் நீங்கி நெஞ்சில் சுகமும் சேர்ந்தது. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெய குரு ராயா.